இது வரைக்கும் ஒரு நடிகரை கூட கூப்பிட்டு வச்சு என்ன பேசுனதே கிடையாது. சரிடா தம்பி, நீ நாலு தேசிய விருது வாங்கி கொடுத்தா, முதல்வர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு நாலு தேசிய விருது வாங்கி கொடுத்தா, அஞ்சு தேசிய விருது வாங்கி கொடுத்தா, நான் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்குறேன்டான்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் கூட சொன்னதே கிடையாது. நூற்றில் ஒரு பங்கு தானே கேட்குறேன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு. அது நான் சும்மா கேட்கல. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முதல்வருடைய போட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நூற்றில் ஒரு பங்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் சினிமா நடிகர்கள் பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாரா? இது சாதனை. இது இன்றைக்கே நின்று போகிற சாதனை கிடையாது. இது நான் விதை விதை விதைச்சிருக்கேன். இது வந்து விதை. இந்த டைரக்டர் ஏஎம் சந்துரு விதை விதைச்சிருக்கேன். இது வந்து விதை. பார்வையற்றவர்களுக்காக இந்த டைரக்டர் ஏஎம் சந்துரு விதை விதைச்சிருக்கேன். ஒரே ஒரு நடிகர் முன்னாடி வந்து சொன்னால் போகிறோங்க, முன்னாடி வந்து ஒரு சவால் விட்டால் போகிறோம். டே டே சந்துரு தம்பி, நீ முதல்வர் ஐயாவுடைய போட்டோ நடிக்க வச்சு, ரஜினிகாந்த் சார் கமலஹாசன் சாருடைய போட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கிட்டு வா. அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கிட்டு வந்தால் நாங்கள் தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு தன்னுடைய சம்பளத்தில் நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் முன்னாடி நின்று சொல்ல சொல்லுங்கள். நல்ல விஷயம் தானே. அந்த பார்வையற்றவங்க வாழ்நாள் முழுக்க சாப்பாடு சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க, நிம்மதியாக தூங்குவாங்க. அந்த அந்த பார்வையற்றவங்களுக்கு நம்ம தானே உதவி செய்யணும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு நம்ம தானே உதவி செய்யணும். நூறு கோடி இரநூறு கோடி நம்ம சம்பளம் வாங்குறோம்ல. தமிழ் சினிமாவில் நடிகருங்க டைரக்டருங்க எல்லாருமே வந்து நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குறோம்ல. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்குறதுல என்ன குறைஞ்சி போக போகிறோம்? எவ்வளவோ செலவு பண்ணுறோம் நம்ம. இப்படி போனால் டீ சாப்பிட்றோம், அப்படி போனால் ஹோட்டலில் சாப்பிட்றோம், காரில் போகிறோம், ஹெலிகாப்டரில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், லட்ச லட்சமாக செலவு பண்ணுறோம். ஒரு கோடி சம்பளம் வாங்கும்போது அதில் ஒரு லட்சம் ரூபாய் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சி போயிட போகிறீங்க? நடிகருங்களை பார்த்து தான் நான் கேள்வி கேட்குறேன். ஒரு கோடி சம்பளம் வாங்குறீங்க, நடிகருங்களுக்கு தான் இந்த கேள்வி. நடிகருங்களை பார்த்து தான் இந்த கேள்வி கேட்குறேன். ஒரு கோடி சம்பளம் வாங்குறீங்க நம்ம தமிழ் சினிமா நடிகருங்க. அந்த ஒரு கோடியில் ஒரே ஒரு லட்சம் பார்வையற்றவங்களுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சி போயிட போகிறீங்க? அது நான் சும்மா கேட்கலையே. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முதல்வர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார் கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்கள் நூற்றில் ஒரு பங்கு தன்னுடைய சம்பளத்தில் பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். இது வந்து சாதனை, உலக சாதனை, சாதா சாதனை இல்லை, உலக சாதனை. ஒரு முறை ஒரு நடிகர் வந்து எனக்கு சவால் விட்டால் போகிறோம்.